ஓம் நரசிங்க பெருமாளே போற்றி போற்றி. ஓம் நாடியருள் தெய்வமே போற்றி போற்றி. ஓம் நரசிம்மரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க நரசிம்மர் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவிற்கோ, பயப்படும் அளவிற்கோ, அல்லது நீ குழப்பமடையும் அளவிற்கோ பிரச்சனைக்குரியது அல்ல. ஒரு யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே உன்னுடைய வாழ்க்கைக்கான மிக சிறந்த வழியாக இருக்கும். எது வந்தால் என்ன, நம் வாழ்க்கை என்பது ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது. எதுவுமே இங்கு நிரந்தரம் அல்ல. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. அப்பொழுது உன்னுள் தோன்றும் மன அமைதியும் தன்னம்பிக்கையும் உனக்கு கொடுக்கும் உத்வேகம் வேறு எந்த ஒரு விஷயத்திலும் கிடைக்காது. அந்த அளவிற்கு ஒரு மன நிறைவை அது கொடுக்கும். என் தங்கமே, கஷ்டத்தை நினைத்து துவண்டு விடாதே. கஷ்டம் என்பது இன்று வரும், நாளை போகும். சந்தோஷமும் அப்படித்தான். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடத்தையும் நீ ரசித்து பார்க்க வேண்டும். நீ உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய ரசனையால் வாழ வேண்டும். அதை விட்டுவிட்டு சலித்து போகாதே. பட்டம் வானத்தில் பறக்கலாம் நூலின் உதவியால், ஆனால் காற்றால் மட்டுமே அதனை வழிநடத்த முடியும். ஆனால் நூலின்றி பட்டமில்லை, காற்று இல்லை என்று சொல்ல முடியாது. அதை போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பவை எல்லாம் நூல் போலத்தான். அதை தாண்டி உன் அப்பா நான் உன்னிடம் சொல்வது காற்றை போல இரு என்றுதான். உன்னை அரவணைக்க யாருமே இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் நான் உன்னை பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் எப்பொழுதும் உனக்கு நிறைந்துதான் இருக்கும். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெறப்போகின்றாய். உனக்கான நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரப்போகின்றது. நீ விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை முழுமையாக உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் என்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று நினைத்து என்னிடம் வேண்டினாயோ அதே போல உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது. நீ சந்தோஷத்தில் திளைக்கப் போகின்றாய், நிம்மதியாக இருக்க போகின்றாய். யாரையும் வெறுக்காதே தங்கமே. அனைவரிடத்திலும் நீ அன்பாக பேசு. நீ வருத்தப்படுவதால் இங்கு எதுவுமே மாறப்போவதில்லை. நம்பிக்கையோடு கம்பீரமாக உனது குறிக்கோளை நோக்கி நீ செல். நீ அதை அடைய நான் உனக்கு துணையாக இருப்பேன். நான் உனக்கு இதுவரை நன்மையை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கின்றேன். யாருக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாகவே தெரியும்.
அதை நான் அவர்களுக்கு நிச்சயமாக கொடுப்பேன். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு நீ காத்திருந்தால் உனக்கு என்னுடைய அருள்மழை நிச்சயம் பொழியும். அது நீ எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும். உனக்கு இப்பொழுது தேவை பொறுமையும் நம்பிக்கையும் மட்டுமேதான். எங்கு பொறுமை நம்பிக்கை இரண்டுமே இருக்கின்றனவோ அங்கு நான் சேவகனாக என்றும் இருக்கின்றேன். என்னுடைய ஆலயம் என்னுடைய பக்தர்களுக்கு அநேக ஆசிர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும். என் தங்கமே, உனக்கான நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய பொறுமையை நான் ஏற்கனவே சோதித்து விட்டேன். அதில் நீ வெற்றியும் பெற்று விட்டாய். காலம் கைகூடி வரும் நேரம் தங்கமே. அதனை பற்றி கொண்டு சீரும் சிறப்புமாக நீ வாழப்போகின்றாய். என் செல்ல பிள்ளையே, நான் இப்பொழுதே உன்னிடம் பேசியாக வேண்டும். நான் சொல்ல வருவதை தடையில்லாமல் முழுமையாக கேள் தங்கமே. வாழ்வில் எதையெல்லாம் நீ நிரந்தரம் என நினைத்து கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொள்ளவே உனக்கு பல சோதனைகள் என்னால் தரப்பட்டன. யாரை நம்பி உன்னுடைய உடைமைகளை ஜாமீன் கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே பிரச்சனையில் உன்னை சிக்க வைக்க நான் அனுமதித்தேன். அடுத்தவர்களால் உனக்கு ஒரு பொழுதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு நான் வெளிப்படுத்தினேன். ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உனது அன்பு குணத்தை, அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையையும் நீ இழந்து விட்டாய். அவமானமும் பட்டு விட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம் என் தங்கமே. அவையெல்லாம் பஞ்சு மெத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல உறுத்தி கொண்டிருந்தவை. அந்த காலங்கள் அனைத்தும் மாறிவிட்டன தங்கமே. இனி வருவது எல்லாம் உனக்கு வசந்த காலங்கள் தான். இதோ உனது வலது கையை நான் பிடித்து தூக்கி நிறுத்திவிட்டேன். இந்த உலகில் என்னை விட உனக்கு உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பொய்யான உறவுகளை உன்னிடமிருந்து விலக்கி வைத்தேன். என் குழந்தை ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே நான் அதனை செய்தேன். ஆனந்தமே பிரம்மம் என்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காகவே செய்தேன். ஆனந்தம் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது அல்லவா வருகின்றது. மன மகிழ்ச்சி எப்பொழுது வருகின்றது? உனது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே வருகின்றது. அதனால் உனது கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்துக் கொள்ளவே இவ்வளவு நேரமும் நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். இவ்வளவு காலங்களாக நான் உன்னை ஆனந்தமாக வைத்திருக்கின்றேன் என்றுதான் நினைத்தேன். ஆனால் உனக்கு பல வழிகள் உள்ளன என்பதை நான் அறியாமல் எப்படி இருப்பேன்? அதுவும் எனக்கு நன்றாக தெரியும். சில உண்மைகளை உன்னிடம் எடுத்துரைக்கவே பல சோதனைகள் உனக்கு தரப்பட்டன. இப்பொழுது அவை யாவும் உனக்கு நன்றாக புரிந்துவிட்டன. நீ மிகவும் கஷ்டப்பட்டு விட்டாய். இப்பொழுது அது போதும். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். இனி எந்த பிரச்சனையும் உனக்கு இல்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றது. என் ஆசிகள் எப்பொழுதும் உனக்காக உண்டு. உனக்காக ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகின்றது என்றுதான் அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக செயல்பட முடியும். நீ நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை மட்டும் செய்து கொண்டே இரு. நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கின்றது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது. சந்தோஷமாக இரு தங்கமே, உனக்கு நல்லதே நடக்கும். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. ஓம் நரசிம்மரே போற்றி போற்றி.